அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய MODERN SURVEY IN TAMIL YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான பதிவுகள் மட்டுமல்லாமல் கல்வி சம்பந்தமாக தமிழக அரசாங்கம் வெளியிடக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அது உங்கள் அனைவருக்கும் தெரியும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தமிழக அரசாங்கம் நேற்று வெளியிட்ட ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னா, இந்த எல்லா கவர்மெண்ட் காலேஜ்லேயுமே அரசு பள்ளியில் படித்து அரசு கல்லூரிகளில் சேரக்கூடிய பெண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு மாதம் மாதம் 1000 ரூபாய் வந்து ஸ்காலர்ஷிப் மாதிரி நம்மளுடைய சிஎம் வந்து வழங்குறாங்க. அது உங்கள் அனைவருக்குமே தெரியும். அது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அது வந்து பெண்களுக்கு மட்டும்தான் இருந்துச்சு, ஆண்களுக்கு கிடையாது. அப்போ நம்ம சிஎம் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த பட்ஜெட்டில், அதாவது கடந்த பட்ஜெட்டில் வந்து தமிழ் புதல்வன் திட்டம்னு சொல்லி ஒரு ஸ்கீமை உருவாக்கி அதில் பார்த்தீங்கன்னா அரசு பள்ளியில் 6வதுலேருந்து 12வது வரைக்கும் அரசு பள்ளியில் படித்து கல்லூரி சேரக்கூடிய மாணவர்களுக்கு மாதம் ரூபாய் 1000 வந்து அவங்களுக்கு வந்து தராங்க ஸ்காலர்ஷிப் மாதிரி. இந்த ஸ்கீம் பார்த்தீங்கன்னா தமிழ் புதல்வன் அப்படின்னு வந்து கொண்டு வராங்க. இது வந்து என்றைக்கு இந்த வருது அப்படின்னா, நம்மளுடைய ஜூலை மாதத்துலேருந்து இது தொடங்கும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா இப்போ தான் +2 ரிசல்ட்லாம் வந்திருக்கு. ஸோ ஜூன் அப்புறம் ஜூலையில் வந்து அவங்க ஜாயின் பண்ணிடுவாங்க இல்லையா? ஸோ அதனால் நீங்கள் 6th to 12th அரசு பள்ளியில் படித்து, அதே மாதிரி +2க்கு அப்புறம் அரசு கல்லூரிகளில் படிக்கிறவங்களுக்கான மாதம் 1000 ரூபாய் வந்து இப்போ பெண்களுக்கு மட்டுமல்ல ஆண்களுக்கும் வழங்கப்படும் அப்படிங்கக்கூடிய ஸ்கீம் தான் இது. இது ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா கடந்த ஆண்டே வந்து பெண்கள் வாங்கிக்கிட்டு இருக்காங்க, மாதம் மாதம் 1000 வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ ஆண்களுக்கும் வரனால அந்த +2 முடித்து அடுத்து மேற்படிப்பு படிக்க முடியாமல் பிரேக் ஆகிறவங்க எண்ணிக்கை வந்து அதிகமாகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க கணிப்பில். பெண்களுடைய +2க்கு பிறகு அவங்க கல்லூரியில் சேரக்கூடிய அந்த வீதம் வந்து இப்போ ரொம்ப கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு அதிகமாக இருக்குது, அதுக்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு அறிவிக்கையை ஒரு ஆய்வு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதே மாதிரி ஆண்களும் +2 முடிச்சுட்டு அப்படியே ஸ்டாப் பண்ணாமல் அடுத்து அவங்க மேலே படிக்கிறதுக்கு இந்த ஸ்காலர்ஷிப் வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த திட்டம் வந்து எப்போ அமல்படுத்தப்படும் அப்படிங்கும்போது இந்த கல்வியாண்டிலே இது வந்து அமல்படுத்தப்படும் சொல்லிட்டாங்க பட்ஜெட்லேயும். ஸோ இப்போ +2 ரிசல்ட்டு வந்து இந்த வாரம் தான் வந்திருக்கு. ஸோ அடுத்து அவங்க வந்து அரசு பள்ளியில் படித்து அரசு கல்லூரிகளில் சேரும்போது அவங்களுக்கு இந்த மாதம் மாதம் 1000 ரூபாய் வந்து ஸ்கீம் வந்து அவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு இது வந்து ஒரு நல்ல ஸ்கீம். பார்த்திங்கன்னா தமிழ் புதல்வன் சொல்லி அரசு பள்ளியில் படித்து கல்லூரி சேரக்கூடிய மாணவர்களுக்கு இது மிகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பயன்படுற மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் நேற்று நம்மளுடைய அரசாங்கம் வெளியிட்ட மிக முக்கியமான அறிவிப்பு, கல்வி சம்பந்தமாக வெளியிட்டது. Thank you.